சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஓகே. இதுல ஏதோ தப்பா இருக்குன்னு சொல்ல உங்களோட இடத்த சொல்லுங்க, லொகேஷன் சொல்லுங்க. என்னாச்சு? என்ன பிரச்சனைல இருக்கீங்க? கேட்கறதுக்குள்ள கால் கட் ஆயிடும். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. ஒரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு படபடன்னு இருக்கும். ஐய்யய்யோ! என்ன இருக்கும்? ஃபர்ஸ்ட் டேவே நம்ம கால் வேற கட் ஆயிடுச்சு. நம்மளால அவங்களுக்கு சேவ் பண்ண முடியும், காப்பாத்த முடியுமா? காப்பாத்த முடியாதா தெரியாதே! உண்மையிலேயே பிரச்சனையில மாட்டியிருக்காங்களா? அப்படின்னு ரொம்ப அவங்க பயந்துருவாங்க. சரி என்ன பண்ணுவாங்க, இத வந்து அவங்க ஹையர் ஆஃபீசர் அந்த இடத்துக்கு கால் ஃபார்வர்ட் பண்ணி சொல்லுவாங்க. இந்த மாரி எனக்கு ஒரு லேடி கால் பண்ணாங்க. பட் நான் கேட்கறதுக்குள்ள கால் கட் ஆயிடுச்சு. உங்களால அவங்கள ட்ராக் பண்ண முடிஞ்சுச்சுன்னா, கொஞ்சம் செக் பண்ணி என்னன்னு கேளுங்கன்ட்டு. உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா கேட்டுட்டு, இல்லங்க அங்கக்கு கால் வர வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அங்கத்தி கால் எல்லாம் நம்ம இங்க தான் பார்த்துட்டுருக்கோம். ஒருவேளை எமர்ஜென்சின்னு அங்க வந்திருந்தா, அத நாங்க டீல் பண்ணிக்கிறோம். நான் சர்வர்ல இப்ப செக் பண்ணி பார்த்துக்கிறோம் நாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே அப்போ அவங்க பார்த்துவாங்க சொல்லிட்டு கொஞ்சம் கேஷுவலா இருப்பாங்க. சரி ஒரே இடத்துல உட்காந்தா தூக்கம் வரும். நம்ம கொஞ்சம் எந்திரிச்சு போய் சுத்தி பார்க்கலாம்னு சொல்லி போறப்போ, அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டு போயிருப்பாங்க. இங்க பக்கத்துல கிச்சன் இருக்கு. ஒரு கேப்புப்பா. அப்ப வந்து என்ன ஆகும், கிச்சன் இங்க கிச்சன் இருக்கும். இங்க சமைச்சுக்கலாம். இங்க எல்லா எல்லா இடத்தையும் ஒவ்வொரு இடத்தையா கூட்டிட்டு போய் காட்டிட்டு போயிருப்பாங்க. சரி சும்மா அப்படியே ஒரு உட்காந்துட்டே இருக்கிறது பதிலா, ஒரு ஜஸ்ட் ஒரு வாக் மாரி போலான்னு சொல்லி சுத்தி பார்த்துட்டே இருக்கிறப்போ, தூரத்துல இருந்து பார்க்குறப்ப இங்கேருந்து ஒரு பொண்ணு உருவம் தெரியும் அவங்களுக்கு. அவங்க பார்க்குறப்போ என்ன தோணும்னா இவங்களுக்கு, என்ன இது இந்த நேரத்துல ஒரு பொண்ணு இருக்காங்களே அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா, சரி ஓகே. யாரோ தானேன்ட்டு இவங்களுக்கு என்ன தோணும்னா, சரி நம்ம ரவுண்ட்ஸ் போய் பார்க்கலாமான்ட்டு. ஆனா அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா சொல்லியிருப்பாங்க. இங்க டாக்குமெண்ட்ஸ் நெறைய இருக்கு. நீங்க கொஞ்ச நேரம் கூட மூவ் பண்ணி போக்கூடாது. ரெக்கவர் பண்றவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க கிட்ட குடுத்துட்டு தான் நீங்க என்ன வேணாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே. Thank you Abbas brother like போட்டதுக்கு thank you. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஓகே நம்ம எங்கேயும் போக்கூடாதுன்னு சொல்லிட்டு, சரி லைட்டா பசிக்குதே சாப்பிடலாம் கிச்சனுக்கு போற மாரி இருக்கும். கிச்சனுக்கு போனாலும் சேம் பார்த்தீங்கன்னா, இவங்க இருக்கிற அந்த சரௌண்டிங்கு கிட்டயே அதே பொண்ணு நிக்கிற மாரி திருப்பி இவங்களுக்கு தோணும். என்னடா இது ஏதோ ஏதோ ராங்கா இருக்கே, சரியில்லன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே. ஏன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே கிடையாது. அவங்க மட்டும் தான் இருக்காங்க. யாராச்சும் இருக்கீங்களாப்பா? நான் கதை சொன்னதும் ஓடிட்டீங்களா? ஏன்னா நான் கதை சொல்லி எனக்கே தூக்கம் வருதே. கேட்குறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறேன். இல்லையே யாருமே. கமெண்டே காணோம். என்னடா நடக்குது? விட்டார்களா? எல்லாரும் ஓடிட்டீங்களா? கமெண்ட காணோம்.
இருக்கீங்களா? இருக்கீங்களா? ஹாய் அக்கா. ஹாய் யாருக்கே என்டர்டைன்மெண்ட் welcome தம்பி. சாப்பிட்டீங்களா? லைக் போடுங்க. யாருமே இல்லையா? நந்தா நந்தா ஹாய் நந்தா. எவ்வளோ தூரம் நான் ஸ்டோரி சொன்னேன். ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம். ஸ்டோரி பிடிக்கலக்கா நிப்பாட்டுங்கன்னு தடுத்து நிறுத்திருக்கலாமேடா. இப்படி விட்டுட்டு ஓடிட்டீங்களாடா பேச விட்டுட்டு. நம்ம துபாயில இருக்கோம்ப்பா, அப்படிதான் நாங்கள் சொல்லிக்கிறோம். அதனால நீங்களும் அதை நம்பிடுங்க நாங்கள் துபாயின்ட்டு. நம்பலைன்னா நம்புற வரைக்கும் சொல்லுவேன். Hi go cool.
ஏய்.
லா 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 லா. கில்லர் நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? நம்பர் அனுப்புங்க அக்கா. என் நம்பரா இருக்கே, நோட் பண்ணிக்கப்பா. 09876543210 போட்டுக்கோங்க. Hi Harishkumar, hello. லா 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 லா. லைக் போடுங்க. லா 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 லா. Hello Sridhar hi. Hello. லா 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 லா. சாம்பார். லா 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 லா. வெண்ணில. ஓ ஓ அப்படியா? கோகோ. ஓ கவின் ஹாய். லைக் போடாதவங்க போடுங்க. அப்படியா இருக்கே. ஓ ஓ ஓ ஓ இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விடுறீங்களே தம்பி.